அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் first of all merry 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 Christmas. இன்னைக்கு வந்து 25th Christmas, எல்லாருக்கும் தெரியும். நேற்று கிறிஸ்மஸ் ஈவினிங் வந்து ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இன்றைக்கும் ஃபேமிலி கூட செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு என்ன காணொலின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட காணொலியை பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தருமென்னு சொல்லிக்கொண்டு வியாவும் மயுவும் நானும் உங்களுக்கு எல்லா செல்வமும் பெற்று உடல் நலத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு விஷ் பண்ணிக்கிறோம். இன்னைக்கு 4, அதாவது என்னன்னு சொல்லுவாங்க மயோ,
ஒவ்வொரு கிழமைக்கு ஒரு கேண்டில் கொளுத்துறது.
அதாவது ஒரு அட்வென்ட்டுக்கு ஒவ்வொரு இது கொளுத்துவாங்க. நாலும் கொளுத்தியாச்சு. நாலாவது அட்வென்ட் வந்து கிறிஸ்மஸும் வந்துருச்சு. இப்படியே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் மரத்துக்கு கீழே சாண்டாவும் வந்துட்டு போயிட்டாரு. சீக்ரெட் சாண்டாவும் இருக்கு. சாண்டாவும் வந்துட்டு போயிட்டாங்க. ஒரே ஒரு கவலை என்னன்னா கிறிஸ்மஸ், அது ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. பட் ஒன்றும் செய்யலாது. ஒரு சீசன் முடிஞ்சால் இன்னொரு சீசன் வரும் தானே. இனி இந்த காணொலியில் கடைசியாக இருக்க போகுது கிறிஸ்மஸ். ஸோ 25th December 2025 எல்லாத்தையும் வாடியாக பார்த்துக்கோங்க. 25th December 2026 கண்டிப்பாக மறுபடியும் வருவோம். இப்போ வந்து என்ன செய்ய போகிறோன்னா, நாங்கள் வந்து வியாவுக்கு என்ன பண்ண போறோம்னா, வியாவுக்கு கிஃப்ட்ஸ்களை கொடுக்க போகிறோம். ஸோ அவங்க வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. வியாவை இங்கே வந்து செட் பண்ண வச்சுட்டு நாங்கள் காணொலியை தொடரோம். ஸோ குட்டிமா, உங்களுக்கே தெரியும் நிறைய கிஃப்ட்ஸ் கிடைச்சிருக்கு, உங்களுக்கு பார்க்க தெரியுது. ஆனால் இன்னும் சாண்டா வரல என்ன. இதை வந்து தாத்தா அம்மா வாங்கி தந்த கிஃப்ட், அம்மாப்பா அம்மம்மா. ஓகே, நீங்கள் வந்து ஒரு டாஸ்க் செய்து முடிச்சிங்க தானே, அப்போ அதுக்கு அம்மாப்பா அம்மம்மா சொன்னாங்க தானே, நீங்கள் அந்த டாஸ்க்கை முடிச்சிங்கன்னா உங்களுக்கு 6 கிஃப்ட்னு. அது தாரதுக்கு முன்னாடி வெயிட் பண்ணுங்க, அவசரம் வேணாம். ஃபர்ஸ்ட்டுக்கு இது வந்து பெரியப்பா பெரியம்மா இன்னைக்கு போயிருந்தோம் தானே, பெரியப்பா பெரியம்மா அக்கா கொடுத்த கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணி அப்படி ஓப்பன் பண்ணுங்க. வெயிட், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். காரணம் என்ன, அக்கா கேட்டா. சரியா? வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. எங்க அம்மா ஹெல்ப் பண்றேன் உங்களுக்கு. ஓகே, வெயிட் பண்ணுங்க.
Yay! So happy!
ஓ, Open பண்ணவே இல்லை. ஹாப்பியா? அதாவது சின்ன குழந்தைங்களுக்கு மயோன அந்த கிஃப்ட் கொடுத்தாலே ஹாப்பி தான். வெயிட் பண்ணுங்க குட்டியம்மா, வெயிட் பண்ணுங்க. வடிவா ஓப்பன் பண்ணுங்களேன். எனக்கும் கிஃப்ட் ஓப்பன் பண்றது ரொம்ப ஆசையா இருக்கு.
Yay!
Wow,
So happy!
செம்ம என்ன?
இதுதானே வேணும்னு நினைச்சேன்.
வெயிட் பண்ணுங்க, ஓனோனா பாருங்க.
நான் இதை போட போறேன்.
இருங்க, இதை எடுங்க, இதை எடுங்க, இதை எப்படிங்க
இதுல ரொம்ப நாளா கேட்டேன்.
கேட்டீங்களா? ஓ my God, என்ன
Frankie! இவங்க பேர் Frankie.
Frankie? Okay, wait wait. இப்போ அதை இதை அப்ப வச்சுட்டு இங்க இங்க அக்கா, அம்மா பாருங்க. அக்கா, பெரியப்பா, பெரியம்மாக்கு thank you சொல்லிட்டு
Thank you அக்கா, பெரியம்மா, பெரியப்பா.
அவ கொடுக்கல. ஓகே சரி, இது அங்கால எடுங்க.
Okay.
So தாத்தா அங்க அம்மாப்பாட கிஃப்ட்ல ஃபர்ஸ்ட் கிஃப்ட் ஒன்று ஆர்வமா இருக்கு ஓப்பன் பண்றதுக்கு.
Bye!
Okay, நீங்க இது ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்க தானே? Okay, second gift. ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க சின்னவாட கிஃப்ட்டை முடிச்சுக்குவோம். ஹாப்பி? எங்க ஃபேஸ்ல இது காணோம், அதை எடுத்து பார்க்கல என்னன்னு.
Stitch.
Stage
எனக்கு அப்பவே தெரியும் ஸ்டிச் வந்து. திரும்ப அந்த குட்டியை தாங்க.
குட்டி தரவா? சரி குட்டி. ஓகே, இப்போ இது தாரேன். மிச்சத்தை வந்து அம்மாப்பா அம்மா வந்த உடனே அவங்க தருவாங்க. ஏன்னா சரியில்லை தானே, அவங்க ஆசைப்படுவாங்க கொடுக்கறதுக்கு, நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன குட்டி? அப்புறம் சாண்டா வரும்போது சாண்டா வச்சதையும் பார்ப்போம்.
மறுபடியும் ஸ்டிச்சு.
அவங்களுக்கு ஸ்டிச்னா ரொம்ப இஷ்டம். அது அம்மா பக்கா தெரிஞ்சிருக்கு என்ன. குட்.
இன்னும் ஒரே ஒன்று.
ஒரே <laughs> ஒரு கிஃப்டா?
இது எனக்கு தெரிஞ்சு
எனக்கே ஆர்வமா இருக்கு. வெயிட், நீங்க கெஸ் பண்ணக்கூடாது, நான் தான் கெஸ் பண்ண. வெயிட்டா இருக்கு.
தாங்க.
ஓகே, ஓபன் பண்ணுங்க.
எனக்கு தெரிஞ்சு உள்ள வெயிட் ஆயிருக்கும்.
உள்ள வெயிட்டா இருக்கும்.
எடுக்கவே முடியல.
நாங்க வெயிட் பண்ணிருக்கலாம் பேப்பர் கொண்டு போய் போடுறதுக்கு.
இந்த இதாக போயிட்டு குப்பையெல்லாம் அழிஞ்சதா?
ஓ my காட்,
என்ன favorite princess! Rapunzel!
அவருக்கு இருங்க, நான் எங்களோட உறவுல காட்டுவோம். இது என்னன்னா பெயிண்ட் அடிக்கிறது.
தேவையான கலர்ஸ், உண்மையான கலர்ஸ் அடிக்கணும். இதை பாட்டு அதுதான் என் ஃப்ரெண்டுக்கும் இதுதான் வேண்டி கொடுத்தோம்.
நான் விளங்கப்படுத்த தேவையில்லை, விளங்கி இருக்கும்.
வாங்க.
ஓகே, இனி மிச்சத்தை அம்மம்மா அம்மப்பா வந்து தரேன். பிடிங்க. Merry Christmas.
Christmas!
Happy
Christmas!
Merry Christmas. Wait,
அந்த இரும்பு அப்படியே கீழே போடுங்க.
புகையா வருது.
ஆ
இரும்பை கீழே போடுங்க.
இருங்க, இது
புகை கூடாது.
கண்ணடி புகைக்கு.
அதை கீழே போடுங்க. அப்படி கீழே இருக்கு, புல்லுக்குள்ள போடுங்க.
அது இது எரியும், புல்ல எரிஞ்சிடும்.
கண்ணடி.
நீங்க கண்ணை பார்க்காதீங்க.
இந்தியாவில் சோறு கிட்ட கொண்டு வந்து கொளுத்துங்க. இந்தியாவில்
போறோமா? போறோம் குட்டி.
Ouch. Hi.
முண்டை கொளுத்தி போட்டு அதில் இருந்து
அப்படிதான் செய்யறேன் மயோ. நான் காத்துக்கு பத்துது இல்லை. ஓ,
சுத்த வேணாம். சுத்துனீங்கன்னா குயிக்காக முடிஞ்சிடும்.
Merry Christmas.
Merry Christmas!
அம்மா, Merry Merry Christmas.
Christmas!
Jingle bells, jingle bells, jingle all the way.
Jingle bell, jingle all the way. Merry Christmas!
Wait பண்ணுங்க, நான் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
மற்றது இப்ப கொண்டு வந்தோம்.
Merry Christmas!
அங்கால போங்க. புல்லு பத்தி எரியாது தானே?
தண்ணி ஊற்றலாம்.
வியாருக்கு தண்ணி போய் எடுத்துட்டு வாங்க.
சொத்தானே.
ஓ,
என்ன காத்து வச்சுருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, நாங்கள் வீட்டு வாசல்ல கிட்ட கொளுத்தினா தானே புகையா இருக்கு. அதான் ஏன்னா இல்லாட்டிக்கு ஃபயர் எல்லாம் ஒன்னாயிரும்.
வணக்கடி.
வணக்குதான் ஃபயர் எல்லாம் ஒன்னாயி ஃபயர் வேறு வந்துடுவாங்க. என்னம்மா இங்க? ஓகேயா? உள்ள வந்து புகை மண்டலம் ஆனனால ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்காங்க. இப்ப பாருங்க, லைஃப்ல செய்ய போறோம். ஏய், இது red colour. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. என்ன குட்டி சொல்லுங்களேன்.
Happy Christmas!
Happy Christmas. மயு நீங்க?
Happy Christmas.
மயு கதைச்சது கேட்காத மறுபடியும் சொல்லுங்க.
Happy Christmas.
Happy Christmas!
So எல்லோரும் சந்தோஷமாயிருங்க. இப்போ இந்த புஸ்வானத்தோட உங்களிடம் விடைபெறுகிறோம். உங்கள் Thiru.
And Mia.
உங்கள் Mayu Mayu.
Bye.
Bye.